வணக்கம். அதிகாரம் 32, இன்னா செய்யாமை. குறள் எண் 320. நோயல்லா நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நோயல்லா அப்படின்னா செய்த துன்பம், அதாவது இன்னாதவை. நோய் செய்தார் மேலவாம், துன்பம் செய்தவரையே, மேலவாம்னா அவரையே சேரும், அவரிடத்தே வரும். நோயல்லா நோய் செய்தார் மேலவா, இன்னாதவை செய்தவர், இன்னாதனவற்றை செய்தவரை அந்த துன்பம் யார் செய்தாரோ அவரையே வந்து சேரும், அதை தான் மேலவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நோய் செய்யார் துன்பம் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, நோயின்மை வேண்டுபவர் நோய் செய்யார் அப்படின்னு எடுத்துக்கலாம். நோயின்மைனா துன்பமின்றி வாழ விரும்புபவர், வேண்டுபவர்னா வாழ விரும்புபவர், நோய் செய்யார்னா துன்பம் செய்யார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குறள் மூலமாக நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது யாரெல்லாம் இன்னாதவை செய்தார்களோ, துன்பம் செய்தாரோ அவரை வந்து அந்த துன்பம் செய்தவரையே அந்த துன்பமானது வந்து சேரும். யாரெல்லாம் துன்பமின்றி வாழ விரும்புவார்களோ அவர்கள் அனைவரும் துன்பம் செய்யாமல் இருப்பர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க கடந்த போன குறளும் இந்த குறளும் வந்து ஒரு எச்சரிக்கையாக வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாதிரியாக நம்ம வாழ்க்கையை வாழணும், எப்படி வாழ்ந்தால் வந்து நம்ம வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும், நம்ம அடுத்தவங்களுக்கு துன்பம் செஞ்சால் நமக்கு எப்படி வந்து அது திருப்பி வரும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செய்த துன்பம் துன்பம் செய்தவரையே வந்து சேரும். துன்பமின்றி வாழ விரும்புபவர் பிறர்க்கு துன்பம் செய்ய மாட்டார். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.